இது மட்டும் தெரிஞ்சிருந்தா மூணு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரத்தை விட்டுருக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓஎம்ஆர்ல நாவலூர்ங்கிற இடத்துல நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு பக்கத்துல ஹோட்டல் வச்சிருந்த ஒருத்தர் ஒரு பிளாட் எனக்கு கூட்டு போய் காமிக்கிறாரு. வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு காமிக்கிறாரு. அப்போ அவர் காமிக்கிறப்ப இந்த இடத்துல பில்டிங் வரப்போகுது, கம்பெனி வரப்போகுது, ரோடு டெவலப் ஆக போகுது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. எனக்கு அன்னைக்கு ஏனோ தெரியல வாங்க தோணலை. அன்னைக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் மிஸ் பண்ண இடம் இன்னைக்கு நாலு கோடி ரூபா போட்டா கூட அதுக்கு ஒரு இடம் கிடைக்கும். இந்த இடம் மட்டும் டெவலப் ஆக போகுதுங்கிற ஒரு அவேர்னஸ் எனக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அந்த இடத்த மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ என்னை மாதிரி நீங்களும் லூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு எந்த இடத்துல டெவலப்மெண்ட் பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல உடனே இன்வெஸ்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடுங்க.
சார், இது தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுக் ஊத்துமலை போகிற ரோட்டில் இருக்குது. நூற்றி பத்து ஏக்கர். இந்த மெயின் ரோடு வந்து இந்த ரோடு வந்து நிறைய ஊரை, நம்ம நிற்கிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊரை கனெக்ட் பண்ணக்கூடிய ரோடு. இந்த ரோட்டில் பஸ்ஸு எல்லாமே போகும். இந்த ரோடு தான் நிறைய ஊரை கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த ரோட்டில் தான் மெயின் ரோடு ஃபேஸு. நூற்றி பத்து ஏக்கர், ரெண்டு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் கரண்ட் இருக்குது. தென்னை, எள், சோளம், பருத்தி, நெல், தக்காளி, வெங்காயம் எல்லாமே இதில் வந்து மகசூல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வித்தின் மூணு கிலோமீட்டரில் வந்து எஸ்எஸ் பாயிண்ட் இருக்குது. எஸ்எஸ் பாயிண்ட்டு மூணு கிலோமீட்டரில் இருக்குது. சோலார் போடுறதுக்கு நல்ல உகந்த இடம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாது. மெயின் ரோடு ஃபேஸ்டு அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா என்ன விதைச்சாலும் அறுவடை பண்ணக்கூடிய இடம் தான். நெல்லேருந்து எல்லாமே விதைக்கலாம், வாழை எல்லாமே விதைக்கலாம். இந்த இடம் நல்ல அருமையான இடம். ரோடு ஃபேஸ்டு நல்ல தரமான இடம். இது சோலாரும் யூஸ் பண்ணிக்கலாம். சோலாருக்கு வேணாலும் இந்த இடத்த இது பண்ணலாம். ரேட்டு வந்து ஒம்பது சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஃபைனல் பண்ணிக்கலாம். ரேட்டு ஃபிக்ஸட் இல்லை, ஒம்பது சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஃபைனல் பண்ணிக்கலாம். நல்ல தரமான இடங்க. எதுவும் என்கொயரி இருந்தால் கூப்பிடுங்க சார்.
ஹாய் கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலத்தில் ஒரு எனக்கு ரெண்டு ஏக்கர் தான் வேணும், மூணு ஏக்கர் தான் வேணும், இவ்வளோ இருந்தால் போதும், ரெண்டு மூணு ஏக்கர் இருந்தால் போதும் என்று சொல்கிறவங்களுக்கும் பிரித்து தரப்படும். இது மொத்தம் நாற்பது ஏக்கரு.
ஆ வந்துட்டேன். ஆ
நாற்பது ஏப்ப ஏக்கரும் வாங்கணுமா என்று சொல்ல யோசிக்காதீங்க.
ஓகே ஓகே ஓகே.
ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், ஒரு ஏக்கர் தேவைப்பட்டாலும் இதிலிருந்து பிரித்து தரப்படும். சரிங்களா? ஓகே.
பிளேஸ்.